Welcome to Sarasus Samayal. Navaratri எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருப்பீங்க. கொலு வைக்கிறவங்களாம் கொலு வச்சு எல்லாருக்கும் பிரசாதமெல்லாம் கொடுத்து எல்லாரையும் சந்தோஷமாக வீட்டுக்கு கூப்பிட்டு கொலுவுக்கு எல்லாமே செஞ்சு அழகுபடுத்தி பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த சமயத்தில் நானுமே இன்னைக்கு கொலுவுக்கு போயிருந்தேங்க. அதுவும் ஒரு மெகா கொலு அப்படின்னே கூட சொல்லலாம். வருஷா வருஷம் நான் அலமேலு மாமி வீட்டு கொலுவுக்கு போவேன். இந்த வருஷம் சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க வீட்டில் வந்து கொலு வைக்க முடியாமல் போயிடுச்சுங்க. வருஷம் தவறாமல் அலமேலு மாமி வீட்டு கொலுவுக்கு போயிட்டு நான் வீடியோ எடுத்தும் போடுறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த வருஷம் நம்ம வீடியோ போட முடியலையே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் கோயிலுக்காவது நம்ம போகணும் கண்டிப்பாக அப்படின்னு நான் நினச்சேன். கோவில் மாதிரி தாங்க, கோயில் தான் அது, கோயில் தான் அது வந்து அன்னை வசிக்கிற இடம் கோவில் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே வந்து எனக்கு திடீர்னு ஒரு அழைப்பு வந்துச்சுங்க. சாரதா நிகேதன் கல்லூரியிலேருந்து அம்மா கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கள் கொலுவை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அந்த கோலத்துக்காகவே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய கோல ஈடுபாடு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதனால் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி அன்போட அழைப்பு விடுத்தாங்க. சரி, நானும் உடனே டக்குன்னு சொல்லிட்டேன், கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டேன். திடீர்னு முடிவு பண்ணி தாங்க போனோம். எதுவுமே நம்ம நினச்சா நடக்கிறது இல்லை இல்லைங்களா? இந்த மாதிரி திடீர்னு போகிறது தான் மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எங்களால் வர முடியாத சூழ்நிலை கால் டாக்ஸி புக் பண்ணி போயிட்டு வந்தோம். அங்கே அப்படியே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. அதை வந்து என்னால் வார்த்தைகளால் விவரிக்க முடியல. என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து அந்த கொலுவை உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியும். அங்கே வந்து முருகனோட அறுபடை வீடு, மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம், கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் நிகழ்வு எல்லாத்தையும் அப்படியே தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தாங்க. கைலாய மலை, சரணாலயம், இன்னும் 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 நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. அவ்வளவுமே நான் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். கொலு படிகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி லலிதா சகஸ்ரநாமம் படித்து குங்கும அர்ச்சனை பண்ணி நம்மையும் அந்த அர்ச்சனையை பண்ண வச்சு அவங்க பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி தீபார்த்தனை காட்டி நமக்கு வந்து அன்போட நமக்கு ஒரு பிள்ளையாரையும் கொடுத்து வீட்டுக்கு வழி அனுப்பி வச்சாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சுங்க இன்னைக்கு அங்கே போன நிகழ்வு. ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எனக்கு வந்து அவங்களோட ஒர்க்கையெல்லாம் பார்க்கும்போதே புரிஞ்சுங்க. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் ஒன்று திரட்டி மூணு நாளாக அதுக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணி அந்த கோலம் கூட மூணு நாள் போட்டதா சொன்னாங்க. அங்கே முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட் தான் ஒருத்தவங்க வந்து அந்த கோலத்தையுமே போ போட்டு கொடுத்துருக்காங்க. என்னடா சரசமாக இவ்வளோ பிரம்மாண்டமாக பேசிக்கிட்டே போகிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் அந்த கொலுவை பார்த்தீங்கன்னா அவங்களோட உழைப்பும் சரி, அவங்களுடைய நேர்த்தியும் சரி, அவங்க வச்சிருந்த விதமும் சரி, அவங்க பூஜை பண்ண அழகும் சரி, நீங்கள் எல்லாத்தையுமே அதில் பார்க்க முடியும்.
நீங்களும் இந்த கொலுவை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் கரூர் சாரதா காலேஜுக்கு போய் பார்க்கலாங்க.
இப்போ கரூர் சாரதா நிகேதன் கல்லூரி கொலு இப்போ உங்கள் பார்வைக்கு கொண்டு வரேன், நீங்களும் பாருங்கள்.
நம்ம காலேஜில் உள்ளே போகும்போதே பாருங்கள், நம்ம வரவேற்கிறதுக்கு அப்படியே வராங்க. அவங்க வர்ற அழகை பாருங்களேன். ரெண்டு மைல் இருந்துச்சுங்க. நிறைய பக்கம் திருமண பக்கமெல்லாம் நிறைய இருந்தது. இங்கே ஆஃபீஸ் பக்கத்துலேயும் ஒன்றே ஒன்று இருந்துச்சு. அப்புறம் ஆஃபீஸ்க்கு மேலே பார்த்திங்கன்னா டாப்பில் கூட ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் மயிலை பார்த்துட்டு அம்பாவை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே கொலு வச்சுருக்க ஹாலுக்கு நம்மளை இப்போ அழைச்சிட்டு போகிறாங்க. காலேஜை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நந்தவனமாக இருக்குங்க. மரம் செடி கொடிகள் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வந்து இந்த ஆஃபீஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பாரிஜாத பூ இது எல்லாத்தையுமே பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், தண்ணிக்குள்ளே தாமரையும் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம உள்ளே போனால் பாருங்கள், தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க மதுரை மீனாட்சி அம்மனை. இதை வந்து யாராலையும் பாராட்டாமல் இருக்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அழகாக பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் அந்த ம மீனாட்சி அம்மனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் ஒரு உணர்வு இருந்துச்சு. இங்கே படித்து முடிச்சுட்டு போன ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் இந்த கோலத்தை போட்டாங்கன்னு, இந்த கோலத்தை போடுறதுக்கு அவங்களுக்கு மூணு நாள் டைம் எடுச்சு அப்படிங்கிறதையும் அம்பா நமக்கு சொன்னாங்க. அப்படியே கொலு வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி முளைப்பாரியெல்லாம் போட்டு கலசம் வச்சு ரொம்ப சிரத்தையாக இப்போ பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக விளக்கேற்றிட்டுருக்காங்க. ரெண்டு பக் ரெண்டு பக்கமுமே வந்து படி அமைச்சிருந்தாங்க. படியில் தான் வந்து பொம்மைகள் எல்லாமே, தசாவதார பொம்மையிலேருந்து கிருஷ்ணர்லேருந்து முருகர்லேருந்து எல்லா சிலையுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்கள், ஸ்ரீரங்க பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி வந்து இந்த இடத்துல தனியாகவே வடிவமைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமுமே இந்த மாதிரி பூஜை நடக்குதுங்க. அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே லலிதா சகஸ்ரநாமம் ரெண்டு வேளையுமே படிக்கிறாங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் ரொம்ப சிரத்தையாக பண்ணுறாங்க. இப்போ நீங்களும் அந்த ஹாலில் அவங்க எப்படியெல்லாம் கொலு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வாங்க நீங்களும் இப்போ சுற்றி பார்த்துட்டு வரலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்.
கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் காட்சி. கள்ளழகர் குதிரையில் வந்து ஆற்றில் பரிவாரங்களுடன் இறங்கும் காட்சி. மீனாட்சி திருக்கல்யாணம். மீனாட்சி திருக்கல்யாணம். மீனாட்சியின் வீரம். மீனாட்சி அம்மனும் அறுபத்தி நாலு கலைகளும். வைகை நதி தோற்றம். ஏழு கடல் அழைத்த படலம். ஏழு கடல் அழைத்த படலம். மீனாட்சி சரஸ்வதி தேவி தோழி. வித்யாவதி உருவான கதை. புத்திர காமேஷ்டி யாகம்.
மாலை ஒவ்வொரு கொலு மேடையிலையுமே அவங்க வடிவமைச்சிருந்த கொலுவுக்கு விளக்கமும் எழுதி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் நம்மளால் சரியாக எடுக்க முடியல. இப்போ வித்யாவதி உருவான கதையை எழுதி வச்சுருக்கிறத காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
கதை பிள்ளைகள் சொல்லுவாங்க. ஓ,
எங்கள் ரிலேஷன் அக்காவும் எங்கள் ஆஃபீஸ் லதாவும் என் கூட வந்திருந்தாங்க. அக்காட்ட எதேச்சியாக பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னேன், திடீர்னு இந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க அக்கா, நான் போகிறேன்னு, நீங்களும் வரீங்களான்னு. ஓ தாராளமாக வரேன் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் திடீர்னு தான் வந்தோங்க. வந்த இடத்துல இந்த மாதிரி எங்களையும் குங்கும அர்ச்சனை பண்ண வச்சது எங்களுக்கு ரொம்ப மகிழ்வாக நிறைவாக இருந்துச்சுங்க. இங்கே கொலு பார்க்குறதுக்காக நிறைய ஸ்கூல்லேருந்து கிட்ஸ் எல்லாமே வர்றாங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப இதெல்லாம் விருப்பப்படுவாங்க இல்லைங்களா? அதனால் அவங்களுக்காக காரு, ஜீப்பு, இந்த மாதிரி செல்ஃபி கார்னரு இதெல்லாமே வந்து அங்கே வடிவமைச்சிருந்தாங்க. அப்புறம் அறுபடை வீடு வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடுன்னு ஆறாம் படை வீடு வரைக்குமே வந்து தனித்தனியாக இந்த மாதிரி மலையெல்லாம் வச்சு அமைச்சிருந்தாங்க. அறுபடை வீடு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவங்க ரொம்ப ஆத்மார்த்தமாக செஞ்சுருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அடுத்து நீங்கள் வந்து இன்னும் கைலாய மலை பார்க்க இருக்கீங்க.
திருத்தணி பழமுதிர்ச்சோலை.
அப்புறம் வந்து சரணாலயம். அந்த சரணாலயத்தில் வந்து வனவிலங்குகள் எப்படியெல்லாம் இருக்குமோ அதையெல்லாமே வந்து தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தது அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருக்கைலாய மலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. கைலாயத்துக்கே போன ஒரு உணர்வு வருது. சிவனை முன்னிறுத்தி தேவர்களும் தெய்வங்களும் எப்படியெல்லாம் அங்கே அந்த இடத்துல நிற்கிறாங்க பாருங்கள். அப்படியே ரொம்ப தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. எனக்கு அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கே மனசு வரல, அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. கைலாயத்தை பார்த்துட்டு நம்ம மற்றதை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கும்போதே அங்கே வந்து பூஜை முடிஞ்சு உங்களுக்கு தீபாராதனை ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பா தான் காட்டுறாங்க. அப்புறம் நம்மளும் வேகமாக தீபாராதனை பார்க்குறதுக்காக இப்போ முன்னாடி வந்துட்டோங்க. கீழே அம்பாளுக்கு தீபாராதனை காட்டும்போதே மேலேயுமே கலசம் வச்சு சாரதா அம்மையாருக்கும் தீபாராதனை காட்டுறதை இப்போ நீங்களும் பார்க்குறீங்க. இப்போது லலிதா சகஸ்ரநாமம் படித்து முடித்து குங்கும அர்ச்சனையும் முடித்து இப்போ தீபாராதனையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து சாரதா அம்மையாரையும் இப்போ தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்ததாக அங்கேருந்த அம்பா அவங்க வந்து நம்மளை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயுமே பாருங்கள், இந்த மாதிரி சாரதா அம்மையாருக்கும் வந்து ஒரு கலசமெல்லாம் வச்சு ரொம்ப சிரத்தையாக இதெல்லாம் பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் இங்கேயுமே பண்ணியிருந்தாங்க.
இப்போ கரூர் சாரதா நிகேதன் கல்லூரியில் அமைச்சிருந்த கொலு எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பேசின அளவுக்கு இருக்குதா இல்லையாங்க கொலு, நீங்கள் தான் சொல்லணும். உங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்புறம் கொலு பார்த்ததோடு இல்லைங்க, அவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு அனுமதியும் வாங்கிட்டு வந்தேன். கரூரில் இருக்கவங்க யார் வேணால் பார்க்கலாமா இதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பார்த்தோன்னே அதை கேட்கணும்னு தோணுச்சு. நம்ம பார்த்து ரசித்து மகிழ்ந்து சந்தோஷத்தை எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால அவங்ககிட்ட கேட்டேன், தாராளமாக வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்து பார்க்குறதாவும் சொன்னாங்க. யார் வேணால் நீங்கள் போய் பார்க்கலாமாங்க. புதன்கிழமை வரைக்குமே வந்து நீங்கள் கொலுவுக்கு போகலாம். கரூரில் இருக்கவங்களும் சரி, கரூர் சர்க்கிளில் இருக்கவங்களும் சரி, நீங்கள் கரூர் சாரதா காலேஜில் போயிட்டு அந்த என்ட்ரன்ஸில் செக்யூரிட்டி இருப்பாங்க. கொலு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாவே உங்களை உள்ளே அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அன்னையும் தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி அவங்க வச்சிருக்க கொலு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நல்லா பார்த்துட்டு வரலாங்க. இந்த navaratri க்கு எங்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு எங்களுக்கு சிறப்பு செஞ்சு இந்த கொலுவை பார்க்க வச்ச அம்பாவுக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேங்க. நான் பார்த்த இந்த கொலு இல்லை இல்லை இப்போ நீங்களும் பார்த்துட்டீங்க இல்லையா? நீங்கள் பார்த்த இந்த கொலு வீடியோ, navaratri வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.